சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்ல நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு இருபதுக்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த இருபது வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த இருபது வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப முப்பது வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே நாற்பது வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு ஐம்பது வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். ஐம்பதை தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க முப்பது வயசுல நாற்பது வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்ம் ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா? இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படி நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க, நூறு குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் டென்னுக்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு இருபதுக்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆஹ் பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிற பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போறோம், பைக்ல போனோம், இப்ப கார்ல போறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்ப நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரம்ங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். லக்னம், இந்த கன்னி லக்னம், உங்களுடைய ஏழ்பி லக்னம் கன்னி லக்னம். இந்த கன்னிங்கிறது இந்த கார்னர் வலது பக்கம் இருக்கக்கூடிய கார்னர் பாக்ஸ் தான் கன்னின்னு சொல்றது. நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிடலாம். இது இது ஒன் இது இப்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்றதுங்க? நமக்கு இதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியலங்க, நான் வேற என்ன பண்ணணும்? ஜஸ்ட் நீங்க ஏஎல்பி ஜோதிடம் படிங்க. நீங்க ஒரு கட்டம் கூட எனக்கு தெரியாது, அதனுடைய பேர்கள் கூட தெரியாது அப்படின்னாலுமே நீங்க ஒரு ரொம்ப ஈஸியா ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல உங்களால ஏஎல்பி ஜோதிடம் படிச்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். அதை முடியுங்கிறத சாத்தியப்படுத்தி எத்தனையோ வகுப்புகள் போயிட்டு இருக்கு. நீங்க அதனால அதுல படிக்கிறதுன்னா இப்போ நவம்பர் மாதம் பதினோரா எட்டாம் தேதி அந்த ஏஎல்பி ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதுல சேர்ந்தும் நீங்க படிச்சுக்கலாம். இது ஏஎல்பி ஜோதிடம் படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் தான் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துட்டோம். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்கு, அத்தியாவசியமான தேவைகள் பல விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, நான் வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்கணும், எனக்கு படிப்பு ரொம்ப நல்லா இருக்கணும், என்னுடைய பேச்சு சுத்தமா இருக்கணும், எனக்கு நல்ல வருமானம் வேணும், என்னுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகணும், கம்யூனிகேஷன் கரெக்டா இருக்கணும், எனக்கு சொந்தமா வீடு இருக்கணும், சொந்தமா வாகனம் இருக்கணும், அதே மாதிரி பூர்வ குழந்தைகள் வந்து எனக்கு நல்லா இருக்கணும், குழந்தைகளுடைய தன்மைகள் சிறப்பா இருக்கணும், குழந்தைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். அடுத்து கடன் அப்படிங்கிறது நான் கேட்டா எனக்கு ஈஸியா கிடைக்கணும், கிடைச்ச கடனை நான் ஈஸியா கட்டணும். அடுத்து நல்ல திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு இருக்கணும், நல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல புரிதல் இருக்கணும், நல்ல நண்பர்கள் சேர்க்கை இருக்கணும், எனக்கு சூழ்நிலைகள் கூட எனக்கு சாதகமாக செயல்படணும். அடுத்து எனக்கு நல்ல தீர்க்காயில் இருக்கணும், எதிர்பாராத பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. அடுத்து எனக்கு பாக்கியம் சிறப்பா இருக்கணும், நான் நினைச்சதெல்லாம் எனக்கு நடக்கணும், நான் இஷ்டப்பட்ட கோயில்களுக்கெல்லாம் நான் போகணும், எனக்கு தொழில் சிறப்பா இருக்கணும், ஜீ- ஜீவனம் நல்லா இருக்கணும், வேலை வாய்ப்புகள் சிறப்பா இருக்கணும், வேலை வாய்ப்புல ப்ரொமோஷன் நல்லா இருக்கணும், நான் ஆசைப்பட்ட மாதிரி சுற்றுலா போகணும், நம் ஜாலியா ஹாப்பியா ஊர் சுத்தணும், பொழுதுபோக்கு நிகழ்வுகளை அனுபவிக்கணும், நல்லா நிம்மதியா தூங்கணும். இதுதானங்க ஒரு மனிதனுடைய தேவை. இப்ப இந்த தேவைகள்ல எதெல்லாம் எனக்கு லாக்ல இருக்கு, எதெல்லாம் நான் பிரச்சனையா பண்ணியிருக்கேன், எதெல்லாம் நான் போன ஜென்மத்துல அதெல்லாம் தவி கெடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் இந்த ஜென்மத்துல எப்படி எங்க எனக்கு பாதிக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணுமா? என்னுடைய முன் ஜென்ம வினை என்னவாக இருக்க போகுது, நான் என்ன கர்மாவை வாங்கி நான் இந்த ஜென்மத்தை கழிக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்புல தெளிவா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதனால ஏஎல்பி ஜோதிடம் படிங்க. அடுத்து இந்த ஏஎல்பி லக்னம், இங்க இந்த லக்னத்தின் அதிபதி புதன். இந்த புதன் என்ன பண்றாரு, சில இடங்கள்ல இருந்தா நமக்கு என்ன பண்ணாலும் இப்ப நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் அங்க கொடுக்கும். ஏன்னா நானே பலம் இல்லாம இருக்கேன்னா நான் எப்படி எல்லா ந- நற்பலன்களையும் என்னால அனுபவிக்க முடியும்? இந்த லக்னத்தின் அதிபதி புதன் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இருக்கக்கூடாது. இங்க எல்லாம் இருந்தா இந்த ஜாதகர் என்ன பண்ணினாலும் சுயமாவும் செயல்பட மாட்டாங்க, அடுத்தவங்க சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு நீ என்னத்துக்கு கொடுக்குற அப்படின்னு அந்த கௌரவம் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சுக்கிட்டே வீணா போயிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மத்தவங்க கொடுக்கறதா பயன்படுத்திக்க மாட்டாங்க, பட் எனக்கு யாரும் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற குறைகளையும் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இதுக்கு இதெல்லாம் மாத்தணும், இதை தவிர்க்கணும்னா நான் என்ன பண்ணணும், எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னா இங்க நான் மற்ற காரணங்களுக்காக எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கோயிலுக்கு போக கூடாதுங்க. இந்த கஷ்டங்களை தாக்கு பிடிக்கக்கூடிய வல்லமை எனக்கு கொடு, சக்தியை கொடு அப்படின்னு மட்டும்தான் தெய்வத்துக்கிட்ட கேட்கணும். என்னை நீ படைச்சிருக்க, நான் இந்த பூமியில பிறந்துட்டேன், எனக்கு இந்த வா ஏதோ ஒரு விதத்துல நான் வாழணும், அந்த வாழ்வதற்கான ஒரு பிடிமானத்தை கொடு, இந்த கஷ்டங்களை தாங்கிக் கொள்வதற்கான சக்தியை கொடுன்னு மட்டும்தான் நம்ம வேணணும். ஏன்னா அந்த பிறவிங்கிறதே ஒரு கடன் தான். அந்த பிறவி என்னும் பெரும் கடல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நீந்திக்கிட்டு இருக்கோம். நீந்தறவங்க தான் இறைவன் அடி சேருவாங்க, நீந்தாதவங்க இறைவன் அடி சேர மாட்டாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லி வச்சுட்டு போயிட்டார். அதனால இந்த பிறவி என்னும் பெருங்கடல்ல நீந்துவதற்கான துடுப்பை அந்த கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கொடுக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும், இந்த கன்னி லக்னம் யாரை வழிபட்டால் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு நிலையான ஒரு சூழ்நிலை அப்படின்னு கிடைக்கும்னா நித்திய கல்யாண பெருமாள்.
அல்லது பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இந்த இரண்டு பேரை மட்டும் பலமா புடிச்சுக்கோங்க. இந்த இரண்டு தெய்வங்கள், அது நித்யா கல்யாண பெருமாளாக இருந்தாலும் சரி, பிரசன்ன வெங்கடேச பெருமாளாக இருந்தாலும் சரி, இந்த பெருமாளை தான் நீங்க பலமா பிடிச்சாக வேண்டும். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, ஒரு துளி துளசிய பெருமாள் படத்துல வச்சு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அந்த பெருமாள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். இந்த பெருமாளை கும்பிட்டா எனக்கு நாளைக்கே பணம் கிடைச்சிருமா, நான் பணக்காரனா இல்லாமா, எனக்கு கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டத்தை சரி பண்றதுக்கு அதை தாங்குவதற்கான சக்தியை கொடுங்கிறத மட்டும்தான் நீங்க இந்த பெருமாள்கிட்ட வேண்டணும். அதை விட்டு எனக்கு பொருளை கொடு பொண்ணை கொடுன்னு வேண்டுனா எனக்கு கிடைக்காது. ஏன்? அதை பெறுவதற்கான அமைப்பு என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதான். கொடுத்தாலும் என்ன ஆகும்? இப்ப சொல்லுவாங்கல்ல, கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுக்கு பொருந்தும். என்ன கிடைக்கும், ஆனா என்னால பயன்படுத்த முடியாது, அது தண்டமா வீணா போயிடும். சாப்பிட போற நேரத்துல சாப்பாடை தட்டி விட்டா தட்டி விட்டவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, நம்மளும் சாப்பிட முடியாம போயிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கிறவங்க இவரை பெருமாளை துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ணணும். இல்ல நான் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்கிற பட்சத்தில் வீட்டுல பெருமாள் படத்துக்கு ஒரு துளி துளசியை வைத்து வழிபாடு செய்யறதுனால தாராளமா வழிபாடு செய்யலாம். இவங்க வந்து பாண்டுரங்கன் ருக்மாயி, ஒரு குபேர யோகம் கிடைக்கணும் என் வாழ்க்கையில, ஒரு ம செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னா இந்த பாண்டுரங்கன் ருக்மாயி, விட்டல விட்டல பாண்டுரங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பாண்டுரங்கனை இவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இவங்க வந்து கூடுதலாக ராமர் பட்டாபிஷேகம் அந்த நிகழ்வுகளை மனக்கண்ணில் கண்டு வழிபடுவது நல்லது. இல்லைன்னா சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த குபேர யோகம் அப்படிங்கிறதும் உங்களுடைய சூட்சும பாவகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். தொழில்ல ஒரு நல்ல ஒரு நல்ல மேன்மையான நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த கன்னிக்கு கொடுக்கும். அடுத்த லக்னம் பார்க்கலாமா?